Praise the Lord. ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். Praise the Lord. அன்புக்குரியவர்களே, மங்கள வார்த்தையை அறிவிக்கின்ற வேளையிலே பலவிதமான விளக்கங்களுக்கு பிற்பாடு தூதர் சொன்ன வார்த்தை, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. ஆம், கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே அம்மா சொன்ன வார்த்தை, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். ஆகவே இந்த இரண்டு வார்த்தைகளையும் இந்த மே மாதத்திலே நாம் நம் இதயத்திலே கருத்தரிக்க வேண்டும். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை, இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். ஆகவே இந்த மாதம் நாம் புதிய மாதம் மே மாதத்திலே காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். அன்னையின் வணக்க மாதத்துக்கென்று ஒதுக்கப்பட்ட இந்த மாதத்திலே கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. இதை இதயத்துக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே சரிப்பட்டு வராது, இனி நடக்காது, இனி தேரவே தேராது, இனி சுகப்படாது, இனி கடன் பிரச்சனை தீராது, இனி ஒரு நல்ல வீடு கிடைக்காது, இனி குழந்தை பிறக்காது, இப்படி பலவிதமான நிலைகளை தேங்கி இருக்கலாம். இந்த வார்த்தையை பிடிச்சிக்கோங்க, என்னோட கடவுளால் முடியாது ஒன்றுமில்லை. அதை சொல்லிக்கிட்டு நான் உங்கள் அடிமைப்பா, உங்கள் அடிமை, உம் சொற்படி என் வாழ்க்கையிலே எனக்கு நிகழட்டும், ஆண்டவரின் சொற்படி. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை, இந்த வார்த்தையை நீங்கள் வாழ்வாக்குங்க, இந்த வார்த்தையை வாழ ட்ரை பண்ணுங்க. ஆகவே வாழ ட்ரை செய்யும் பொழுது இந்த மாதத்திலே, இந்த மே மாதத்திலே நீங்கள் இது 2 நாள் கழிந்து விட்டது, இருந்தாலும் குறிப்பிட்ட சில விண்ணப்பங்களை விசேஷமாக உங்கள் வீட்டிற்காக, உங்களுடைய ஆலயத்திற்காக, இந்த நாட்டிற்காக, இந்த 3 விஷயங்கள், உங்கள் குடும்பம், அதாவது உங்கள் வீடு, உங்கள் பங்கு ஆலயம், நீங்கள் ஆராதனை செலுத்தக்கூடிய ஆலயம், இந்த நாடு, நீங்கள் வாழக்கூடிய நாடு, இந்த மூன்றுக்கும் தேவையான விசேஷமான கருத்துக்களை எடுத்து வச்சு நீங்கள் ஜெபியுங்க. 30ஆம் தேதி வரை நீங்கள் இதயத்துக்குள்ளேயே தாங்கி ஜெபித்தீர்களேயானால் கண்டிப்பாக ஆண்டவருடைய வார்த்தையின் வல்லமை, ஆவியானவருடைய வல்லமை உங்களுடைய அந்த ஜெபத்தின் மீது நிழலிடும், உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலையை மாற்றும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி உங்கள் குடும்ப சூழ்நிலை என்ன நினச்சி பாருங்க. அதை ஆண்டவருடைய சந்நிதியில் வச்சு, ஆண்டவரே உம்மால் இயலாதது ஒன்றும் இல்லை என்று நான் விசுவசிக்கிறேன் என்று ஜெபியுங்கள். அன்பு இயேசுவே, இது இந்த மே மாதத்திலே முதல் வாரத்திலே இந்த வார்த்தைகளை கேட்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மால் இயலாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லக்கூடிய வார்த்தை இவர்கள் வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் அப்பா. ஆண்டவருக்கும் ஆண்டவருடைய வார்த்தைக்கும் தங்கள் வாழ்க்கையை அடிமையாக விட்டு கொடுத்து உமது சொல் இவர்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் அப்பா. ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறட்டும். ஒளி உண்டாக என்ற வார்த்தை ஆசீர்வாதம் கிடைப்பது என்ற வார்த்தை, ஒரு குழந்தை பிறக்கட்டும் என்ற வார்த்தை, நோய் சுகம் பெறுவது என்ற வார்த்தை, ஆசீர்வாதத்தின் வார்த்தை இவர்கள் வீட்டுக்குள்ளே கடந்து செல்லட்டும். ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும். அன்புக்குரியவர்களே, இந்த விவிலியத்திலே ஆயிரக்கணக்கான வாக்குறுதிகளும் ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்களும் எனக்காக உங்கள் தனிப்பட்ட ஜெபத்தில் ஜெபியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் குடும்பத்துக்குள்ளே கடந்து வந்து பெரிய காரியங்களை செய்வதாக ஜெபிக்கிறேன். வாழ்த்துக்கள். கண்டிப்பாக திருப்பி ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் எழுதி வச்சு ஜெபியுங்க. வீட்டுக்காகவும் ஆலயத்துக்காகவும் நாட்டுக்காகவும் எழுதி வச்சு ஜெபியுங்கள். இந்த மாத முடிவுக்குள்ளே ஒரு புதிய பாதை, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். வாழ்த்துக்கள்.